தவக்காலம் கிறிஸ்து இயேசுவின் திருப்பாடுகளை அவரோடு சேர்ந்து தியானிக்கும் காலம். ஆடம்பரத்திற்கான நேரத்தை குறைத்து இறை அழைத்தலுக்கான நேரத்தை அதிகப்படுத்தும் காலம். இறை இயேசுவின் சிலுவையின் சுமைகளோடு நமது வாழ்வின் பாரங்களை ஒப்புக் கொடுக்கும் காலம். நமது தவறுகளை ஒரு சிறு அளவாவது குறைக்க முயற்சிக்கும் காலம். இனிமேல் ஒரு பொழுதும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்யேன் என இறையிடம் நம்மை கையளிக்கும் காலம். தவறு செய்து திருத்திக் கொள்ளும் சாதாரண மனிதன் என்ற நம் மனதின் நிலையை மாற்றி, தெரியாமல் நாம் செய்யும் ஒரு சிறு தவறு கூட ஒரு மனதை காயப்படுத்திவிடக் கூடாது என்று மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளத்தை மேலோங்கி நிற்கச் செய்யும் காலம். கால் போகும் பாதையில் வாழும் மக்களை லட்சிய பாதை வழி நடக்க அழைக்கும் காலம். வீழ்வது என்பது முயற்சியின் ஒரு அங்கமே, எழுந்து நிற்கும் வரை முயற்சியை கைவிடோம் என நம்மை ஊக்குவிக்கும் காலம். இங்கு நாம் சந்திக்கப் போவது சவால்களை அல்ல, மாறாக நாம் இங்கு சிந்திக்க இருப்பது பக்தி முயற்சிகள், தவ முயற்சிகளின் வழி அன்பையும் கருணையையும் இரட்டிப்பாக்கி கிறிஸ்தவன் என்ற நமது அடையாளத்தை நாம் மேன்மைப்படுத்துவதற்கான வழியை. சாம்பல் புதனுடன் தவக்காலத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். ஏன் சாம்பல்? பாவங்களை கழுவவும் தவறுகளுக்காக வருத்தத்தை வெளிப்படுத்தவும் பழைய ஏற்பாட்டில் சாம்பல் ஒரு அடையாளமாக இருக்கிறது. 2 சாமுவேல் 13:19 தாமார் தன் தலையில் சாம்பலை தூவி வருத்தத்தை வெளிப்படுத்தினதும், யோபு 42:5-6 சாம்பலில் மனம் திரும்புகிறேன் என்று கடவுளிடம் தன் மனம் திரும்புதலை அறிவித்ததும், எரேமியா 6:26 சாம்பலில் புரள் என்று இறைவாக்கினர் எரேமியா மக்களை மனம் திரும்ப அழைத்ததும், தானியேல் 9:3 நோன்பு சாம்பலுடன் ஜெபத்தில் கெஞ்சி இறைவனிடம் திரும்பினேன் என்று இறைவாக்கினர் தானியேல் கடவுளிடம் மன்றாடினதை நினைவு கூர்ந்ததும் சாம்பலின் அவசியத்தை நமக்கு நன்கு அறிவுறுத்துகிறது. மேலும் யூதர்களின் நடைமுறை பழக்க வழக்கங்களில் சாம்பல் உபயோகப்படுத்தியது திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமம், யோனா, எஸ்தர் மற்றும் எபிரேயர் ஆகிய புத்தகங்களில் நாம் வாசிக்க முடியும். மட்டுமன்றி புதிய ஏற்பாட்டிலும் மத்தேயு 11:21, லூக்கா 10:13 இறையேசு தனது மேற்கோள்களில் சாம்பலில் அவர்கள் மனம் திரும்பி இருப்பார்கள் என்று சாம்பலுக்கும் மனமாற்றத்திற்கும் உள்ள முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்தி சாம்பலை அடையாளமாக நமது நெற்றியில் வரைந்து நமது தவ முயற்சிகளை துவங்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார். Thavakkaalam 40 நாட்கள் எப்படி என்பது பலரின் கேள்விகளில் ஒன்றாகவே இருக்கிறது. பொதுவாகவே சாம்பல் புதனுக்கும் உயிர்ப்பு பெருநாளுக்கும் இடையில் 6 ஞாயிற்றுக்கிழமைகள் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை என்பது ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறிக்கும் தினமாதலால் அந்நாட்கள் தவிர ஏனைய 40 நாட்கள் தவக்கால தவ ஒருத்தல் முயற்சிகளின் நாட்களாக கருதப்படுகிறது. சரி, ஏன் 40 நாட்கள்? 40 என்பதில் ஏதாவது முக்கியத்துவம் உண்டா என்பது பொதுவாகவே கிறிஸ்தவர்களுக்கு தெரிந்த ஒன்றாக இருந்தாலும் இன்று அதை தெளிவாக காணலாம். இறைமகன் இயேசு தனது பொது வாழ்வை தொடங்குவதற்கு முன்பாக 40 பகலும் 40 இரவும் பாலைவனத்தில் உண்ணா நோன்பிருந்து ஜெபித்தது நம் எல்லோருக்கும் தெரிந்த நிதர்சனமான உண்மை. அதற்கு முன்பாக பழைய ஏற்பாட்டிலும் 40 நாள் என்பது மிகவும் பிரசித்தி வாய்ந்த ஒன்றாகவே கருதப்படுகின்றது. 40 இரவும் 40 பகலும் 24 முறையும் 40 என்ற எண் 150 தடவைகளுக்கு மேலும் திருவிவிலியத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. நோவாவையும் அவரது குடும்பத்தினரையும் காப்பாற்ற கடவுள் 40 பகலும் 40 இரவும் மழை பொழியச் செய்தார். கோலியாத் 40 நாட்கள் இஸ்ரேலரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கினார். மோசே 40 பகலும் 40 இரவும் சீனாய் மலையில் நோன்பிருந்து ஜெபித்தார். எலியா 40 நாட்கள் பாலைவனத்தில் உணவு இல்லாமல் பயணம் செய்தார். ஒரு மனதாக ஜெபிப்போம். கருணை நிறைந்த இறைவா, குயவன் நீர் வனைந்த ஒரு சிறிய களிமண் பாத்திரம் நான். உமது உயிர் மூச்சால் உயிர் பெற்ற ஒரு சாதாரண மனிதன். அனைவரையும் போல் ஏற்றமும் தாழ்வும் என் வாழ்விலும் வருகின்றன. மகிழ்ச்சியை வரவேற்கும் மனது துக்கத்தை தூர வைத்து பார்க்கிறது. தகுதிக்கு அதிகமாக உன்னை சோதிக்க மாட்டேன் என்ற உம் வாக்கு எனக்கு தெரிந்திருந்தாலும் சில சமயங்களில் என் சுமை என்னை அதிகமாகவே அழுத்துவதாக உணரும் ஒரு அறியா பிள்ளை நான். என் பாரங்கள் என்னை அழுத்திய பொழுது சுமை தாங்காமல் அழுதேனே தவிர உமது சிலுவையின் சுமைகளை நினைக்க மறந்துவிட்டேன். ஆண்டவரே, மனிதனாக வாழ்ந்த கடைசி தருணங்களில் நீர் அனுபவித்த சொல்லொண்ணா வேதனையை நினைக்கையில் என் சுமைகள் ஒரு சிறிய புள்ளியாகவே தெரிகிறது. ஆண்டவரே, எது நடந்தாலும் கடைசி கதி நீரே என்று உம்மை மட்டுமே நம்பியுள்ளேன். இறைவா, உம்மை மறுத்த நாட்களுக்காக வருந்துகிறேன். மனம் திருந்தி உம்மிடம் திரும்பி வந்த ஊதாரி மைந்தனை உமது நெஞ்சத்துக்கு நெருக்கமாக்கியதைப் போல் என்னையும் முற்றிலும் உமக்கு சொந்தமானவனாக சொந்தமானவளாக மாற்றும். மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அறைகூவல் விடுத்து உமது பொது வாழ்வை நீர் துவங்கியதற்கு பொருள் தரும் வகையில் மனமாற்றம் என்னிலிருந்து துவங்க எனக்கு அருள் புரியும். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.